ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் வந்து ரமா பிரபா. நான் tailor சம்மந்தமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அது இதுக்குள்ள டிப்ஸ்கள் தெரிஞ்சோன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே டைரெக்டாகவே போயிடலாம். ஏன்னா நான் வந்து லென்த்தாக இருக்கக்கூடாதுன்னு ஓட விட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் வேக வேகமாக சொன்னால் தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக புரியும் அப்படிங்கிறக்காக. நம்மக்கிட்ட மூணு ஜாக்கெட் நாலு ஜாக்கெட்டு ஒரே அளவில், அதாவது ஒரே ஆளோட அளவில் நமக்கு துணி வந்துச்சுன்னா எப்படி ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. இதில் எது நல்ல கிளாத்தாக இருக்குது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த ஜாக்கெட்டை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பழைய மெத்தட் தான் நம்ம ரொம்ப வருஷமாக தைக்கிறேன். அதில் உள்ள ஈஸியாக கட் பண்ணுறது எப்படிங்கிறது தான். கை மடிப்பை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இதில் ஒன்றரை இன்ச்சு கீழேயும் மேலே ஒன்றரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கிறேன். ஒன் பாயிண்ட் அதாவது அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு நான் வந்து கோடு போட்டுக்கிறேன். இதுதான் வந்து ஜாக்கெட்டோட அளவுலேருந்து எடுக்கிற முறை. ஒவ்வொருத்தரும் எப்படி புதுசாக கற்றுக்கிட்டீங்களோ அதுபடி கற்றுக்கோங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கிளாத்தை மேலே தூக்கி வச்சு என்னால் டக்குன்னு பக்கத்தில் வந்து வெட்ட முடியலங்கிறதுனால இப்படி வெட்டுறேங்க. வேறு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. மற்றபடி என்ன சொல்கிறது, இது வந்து கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டு, ரொம்ப பெரிய அளவு கிடையாது. அதாவது ஒரு பத்தரை இன்ச்சி நான் வந்து கீழே வந்து நம்ம இடுப்பளவு இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் நான் அளவு எடுப்பேன். இது என்னோட அளவு ஜாக்கெட் தான், அதாவது என்னோட கஸ்டமரோட அளவு ஜாக்கெட்டு, நான் தைச்ச அளவு ஜாக்கெட்டு, அதை தான் தெளிவாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட எடுத்து நம்ம வெட்டிக்கிறோம். அதாவது முதுகு பார்ட்லேருந்து நம்ம அளவு எடுக்கும்போது இருபதுரைன்னா பத்தே கால் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவோம். இடுப்புக்கும் முன் பார்ட்டுக்கும் வந்து கால் இன்ச்சு வித்தியாசம் தான் நான் எடுப்பேன். இதுதான் என்னோட அளவோட மெத்தடு. மேலளவு கீழளவு ரெண்டையுமே எடுத்துக்கிட்டு அதில் இருந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்து பின் அளவுக்கு நம்ம நோட் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து இது. அதாவது க நோட் பை நோட் பையா அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ண மாட்டேன். நான் ஃப்ரீயாகவே டக்கு டக்குன்னு வெட்டுறேன். ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக தைக்கிறதுனால டக்கு டக்குன்னு அளவு எடுத்து வெட்டிடுவேன். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேணாம். இது வந்து மிச்ச துணி. இதிலேருந்து நான் எப்படி கட் பண்ணுவேன்னா, கிராஸாக போட்டு நம்ம ஜாக்கெட்லேருந்தே கிராஸ் கட்டிங் எடுத்துருவேன். இப்படி கிராஸாக ஒரு நீளமாக ஒரு கோடு போட்டு அதுலேருந்தே நான் எடுத்து கட் பண்ணிடுவேங்க, எடுத்துக்கிறேன்.
துணியிலேருந்தே அளவு எடுத்துக்கிறேன்.
அதாவது நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன். இதோட மெத்தடு நான் இன்னொரு நாள் வீடியோவை போடுறேன். இதுக்கு வந்து நான் எதுக்கு ஒரு கிளாத் மட்டும் எடுக்க, மூணு நாலு கிளாத்தை மொத்தமாக போடாமல் ஒரு ஜாக்கெட் மட்டும் நீங்கள் எடுத்து வெட்டுறீங்க அப்படிங்கிறத எதுக்கு நான் போடுறேன்னா, இதை வச்சு நம்ம வந்து எத்தனை கிளாத்தை வேணாலும் வெட்டிக்கலாம். மூணு நாலு ஜாக்கெட்டு போட்டு வெட்டுறது வந்து எனக்கு செட் ஆகலை. அதாவது நடுவில் உள்ள பார்ட் வந்து ரொம்ப கம்மியான அளவாக மாறிடும். மூணு ஜாக்கெட்டுமே நான் வெட்டி ட்ரையல் பார்த்துருக்கேன், எனக்கு செட் ஆகலை. நான் ரெண்டு ரெண்டு ஜாக்கெட்டாக மட்டும், அதாவது இப்போ வெட்டுற கிளாத்தை வந்து மெயின் கிளாத்தாக வச்சுக்கிட்டு நம்ம எப்படி லைனிங் வெட்டுவோம் அதே மாதிரி இதை வந்து நான் மெயின் கிளாத்தாக வச்சுக்கிட்டு லைனிங் ஜாக்கெட் மாதிரியே வந்து ரெண்டு கிளாத்தாக போட்டு, அதாவது ஒரே கிளா கிளாத்து துணியாக இருக்கணும், அதுவும் ஒரே மாடுலேஷனாக இருக்கணும், ஒரே அளவாக இருக்கணும், அந்த மாதிரி துணியை எடுத்துக்கோங்க. அதான் ஈஸியாக வெட்ட முடியும். அந்த துணியை வந்து ரெண்டாக போட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஜெராக்ஸை வச்சு வெட்டுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் நான் வெட்டுறேன். அதனால ஈஸியாகவும் இருக்கும். இது மாதிரி பத்து ஜாக்கெட் ஒரே அளவில் வந்தாலும் நம்ம நீட்டாக கட் பண்ணி நீட்டாக நம்ம தைக்க முடியும். இதுதாங்க மெத்தடு, ஈஸியான மெத்தடு. இதை விட்டுட்டு மூணு நாலு ஜாக்கெட் போட்டு வெட்டுறாங்க. நானும் வெட்டியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல, அதுவும் ஒரு மெத்தடு தான். நிறைய டெய்லர்ஸ் அனுபவம் உள்ளவங்களாம் தைக்க தான் செய்கிறாங்க. எனக்கு என்னமோ இது வந்து க்ளீனாக நம்ம எப்படி வந்து ஒரு ஜாக்கெட் போட்டு வெட்டினா எப்படி ஒரு எஃபெக்ட் கிடைக்குதோ அது மாதிரி கிடைக்கிது. அது போக இதை அளவாக வச்சுக்கிட்டு நம்ம எத்தனை லைனிங் கிளாத் வந்தாலும் சரி எல்லாம் வெட்டிட்டு லாஸ்ட்டாக இந்த கிளாத்தை நான் வெட்டி தச் அதாவது லாஸ்ட்டாக நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அதுதான் வந்து இதோட டெக்னிக்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் ஒரு கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருந்துச்சுக்கா, கரெக்டாக நீங்கள் சொல்கிற மெத்தடு ஓகே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன மோர் வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சு டெய்லரிங் சேனல் ஆரம்பித்து, என்னால் வந்து வரிசையாக ஜாக்கெட்டு இது பண்ண முடியல. அடுத்தடுத்து என்ன தான் நம்ம ரெகுலராக தைச்சாலும் மெனக்கெட்டு வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு நமக்கு டைம் இல்லை. இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிற டைமுக்கு நம்ம தச்சிடலாம்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நாலு பேருக்கு யூஸ் ஆகட்டும், நம்ம சேனல் கொஞ்சம் இது பண்ணுவோம். நான் வேறு நாட்டுக்கோழி ஆர்கே ஃபார்ம்னு ஒரு சேனல் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்பேராக நம்மளோட தொழிலுக்காக ஆரம்பித்த சேனல் தான். இருந்தாலும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு டிப்ஸ் தெரியாதவங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சுக்கும், நம்மளால் நம்மளால் முடிஞ்சதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. இதுதாங்க நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு கிளாத், அதாவது டபுள் கிளாத் எடுத்துகிட்டு அதுலேருந்து நான் இதை ஸ்பேராக வச்சு கட் பண்ணுறேன் பாருங்கள். இதை வந்து நல்லா தேய்ச்சி கையை வச்சு தேய்ச்சி விட்டுக்கிட்டு எப்படி இப்படி தூக்கியே வெட்டக்கூடாது, நான் பக்கத்தில் வந்து வெட்ட முடியலங்கிறக்காக நான் அப்போ கூட எனக்கு தெரியல, இப்போ வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. கிளாத்தை தூக்கி வெட்டவே கூடாதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து கிளாத் பக்கம், அதாவது நம்ம ஒரு இடத்துல உட்காந்துக்கணும், அந்த துணியை தான் சுற்றி சுற்றி கொண்டு வந்து அதுக்கேற்றாப்புல நம்ம வெட்டணுமே வெளியே நம்ம சுற்றி போய் வெட்டுறதோ நம்ம அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இதான் டெய்லரிங்கில் சொல்லி கொடுக்குற மொதல் டிப்ஸே. நான் வீடியோ போடும்போது வாய்ஸ் கொடுக்கும்போது தான் இதை நான் பார்க்குறேன். கிளாத்தையும் ரொம்ப தூக்கக்கூடாதுங்க, நல்லா இது பண்ணி தான் வெட்டணும். பிசுறு எது இருந்தாலும் நல்லா நீட்டாக வெட்டிகிட்டே ஜாக்கெட்டை வெட்டுங்க. அதுதான் வந்து நம்மளோட ஃபினிஷிங்க்கு நல்லாவே இருக்கும். பார்த்தீங்களா இப்படி மாற்றி மாற்றி நம்ம வெட்டி எடுக்கும்போது கிளியராக வந்துடும். ஜாக்கெட் அது அந்த துணி வந்து கொஞ்சம் பெருசு, அதனால் ரெண்டையும் ஒரே நேரத்தில் எடுத்துரும். இது வந்து கிராஸ் கட்டிங் வந்து நான் வந்து ரெண்டு பார்ட்டாக போட்டு தாங்க எடுப்பேன். அதுதான் இந்த முறை. பரவாயில்ல, நானும் கொஞ்சம் நல்லா தான் வெட்டுறேன், டக்கு டக்குன்னு வெட்டினாலும். இதுதாங்க என்னோடய மெத்தடு. இதோட அளவு, இதோட எவ்வளோ கரெக்டாக எடுக்கிறேன் அப்படிங்கிற வீடியோவை நான் ஒன் பை ஒன் ஒன்னாக போடுறேங்க வரிசையாக. இது இந்த டிப்ஸு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி உங்களுக்கு செட் ஆகுது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்டில் போடுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து மோர் மோர் வீடியோஸ் நான் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அடுத்து வந்து லைவும் அட்டன் பண்ணலான் இருக்கேன். லைவ்லேயும் எல்லோரும் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து போடும்போது ரீச் ஆகாது. ஒரு கட்டத்தில் நம்ம சேனல் கண்டிப்பாக ரீச் ஆகும். பெண்களுக்கு வந்து வீட்டில் இருந்து தொழில் கற்றுக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முதல்ல வந்து டெய்லரிங்கை சூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகும். தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் நம்ம தச்சு கொடுக்கறத பற்றி அப்புறம் யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம்னாலே, எப்படி வந்து டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, நிறைய பேர் வைத்தியம் பார்த்தா நம்ம டாக்டர் ஆகுறோங்கிற மாதிரி, இது வந்து டெய்லரிங் தொழிலுக்கு ரொம்ப பொருந்தும். அவசரப்படாதீங்க, யாரும் குறை சொல்கிறாங்கன்னு. எவ்வளோ குறை அவங்க கடைசி வரைக்கும் சொல்கிறாங்களோ அதை நிவர்த்தி பண்ணுறவங்களோ அதுதான் நம்மளோட அனுபவமாக எடுத்துக்கணும். வெளியே குறை சொல்கிறாங்க நம்ம நீ தைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டு ஓடிடாதீங்க. இது வந்து கடைசி வரைக்கும் வந்து நமக்கு நிலைக்கிற தொழில். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் டெய்லராக இருக்கணும், இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பான தொழிலுங்க. முதல்லலாம் யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்போ யூடியூப்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் நிறையா பேர் எல்லார்கிட்டையும் சொல்லிக் கொடுக்குற லெவலுக்கு வந்துருச்சு. டிப்ஸ் தெரியாதவங்க ஆளே கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த யூடியூப்க்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். பாய்.